நீங்க நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா மூளை கழிவு, Brain detaxs எதனால ஏற்படுது அப்படின்னா மந்தமா இருக்கிறது, இல்லைன்னா சோம்பேறித்தனமா இருக்கிறது, அன்றாட வேலையில வந்து செய்யாம இருக்கிறது. உதாரணம், எதுக்கு வேலைக்கு போனோம், எதுக்கு வேலைக்கு போனோம், நம்ம பையன் படிச்சானா படிக்காட்டாங்க, ஒய்ஃப் வேலைக்கு போட்டோம், ஒய்ஃப் குடும்பத்தை பார்த்துக்கிறட்டும் அப்படின்ட்டு அன்றாட வேலையை கூட பார்க்காம இருக்கிறது. ஓகேவா? என்னென்ன ஏற்படும் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஸ்மோக்கிங், மூளை கழிவு இதனால ஏற்படும். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்மோக்கிங். ஸ்மோக்கிங்னா வெறும் ஸ்மோக்கிங் மட்டும் கிடையாது. நம்ம கஞ்சா அடிப்போம் எல்லாரும். கஞ்சா அடிக்கலாம் டக்குன்னா மூளைக்கு டேரக்டா அஃபெக்ட் ஆகும். இப்படி இருக்க மூளை இப்படி ஆயிரும். ஓகேவா? எடுத்தோடனே ஸ்மோக் பண்ணா டேரக்டா எங்க போகும்னா மூளைக்கு தான் ஸ்ட்ரெயிட்டோனே போகும். எடுத்தோடனே ஸ்ட்ரெயிட்டா எங்க போகும்? மூளைக்கு தான் போகும். நாலு இடையில பாத்தீங்க அப்படின்னா சைக்காட்ரிக் பேஷண்ட் காரணமே மூளை கழிவுனாலதான். அந்த கஞ்சா இல்லைன்னா என்ன ஆகும்? கொலை பண்ண கூட தயங்க மாட்டோம். ஏன்னா கூலிப்படையார் காரணமா அதுதான், கூலிப்படை காரணம் அதுதான். தினமும் வேலைக்கு போறது, அந்த காசுக்கு கஞ்சா வாங்குறது, அடிக்கிறது, இப்படியே வேலைக்கு போயிடும். குடும்பத்தை யாரும் பார்க்கறதே கிடையாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் அஃபெக்ட் ஆகிற காரணமே கஞ்சானாலதான். மேக்சிமம் எல்லாருமே அஃபெக்ட் ஆகிற காரணமே கஞ்சா தான். ஓகேவா? ட்ரிங்கிங், குடிப்பழக்கம் இருக்கா உங்களுக்கு? குடிக்கலாம் லேட் அஃபெக்ட் ஆகும். ஃபர்ஸ்ட் உங்க உடம்புல எல்லா பார்ட்ஸும், லிவரு, நம்ம குடல் எல்லாமே டேமேஜ் ஆகும். லாஸ்ட்ல கூட அஃபெக்ட் ஆகும். ஓகேவா? அப்புறம் வந்து குடி பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் குடிச்சு போமா, லேட் அஃபெக்ட் ஆகும் பிரெயின். மூணாவது ஓவர் திங்கிங். ஒரு பிரச்சனையே இருக்காது, அதை குறிச்சு ரொம்ப ஓவரா டிப்ரெஷனை யோசிக்கிறது. உதாரணத்துக்கு வந்து மனைவி வந்து சந்தேகப்படுறது, அதுக்கப்புறம் காரணமே இருக்காது, அதை ரொம்ப ஓவரா எக்ஸ்ட்ரீமா பண்றது. உதாரணத்துக்கு வீட்டுல பிரச்சனை இருக்கும், வேலை பார்க்கறதுல பிரச்சனையா இருக்கும், ஃப்ரெண்ட்ஸோட பிரச்சனையா இருக்கும், எல்லாத்துக்கும் பிரச்சனையாவே இருக்கும். அதை டைரக்டா ஃபேஸ் பண்ண கத்துக்கிறோம். அதை ஃபேஸ் பண்ண முடியாம வேலை பார்க்க இடமும் சரி, வீடும் சரி, சொசைட்டி எதுவா இருந்தாலும் சரி, அதை ஃபேஸ் பண்ண முடியாம குடிக்கிறாங்கள, குடிச்சு ரொம்ப ஓவர் திங்க் பண்ணிட்டே இருப்போமா, அதனால தூக்கமின்மை ஏற்படும். அதனால அதனால பிரெயின் வந்து ஒழுங்கா தூங்காது. இதனாலே மூளை கசிவு ஏற்படும். நம்ம குழந்தை கூட போன் யூஸ் பண்ணுவோம், லேப்டாப் அதிகம் ஓவரா யூஸ் பண்றோம் எதையுமே, அதான் தூக்கமின்மை தான், அது ஓவர் திங்கிங். நாலாவது ஃபுட்டு, துரித உணவு. நான் ஃபாஸ்ட் ஃபுட் என்னைக்காவது சாப்பிடலாம், தப்புல மாசத்துக்கு ஒரு நாள் சாப்பிடலாம். தினமுமே சாப்பிட்றவங்க யூடியூப்ல பாருங்க ஃபுட்டு நல்லா இருக்கு இந்த கடையில, தினமும் சாப்பிட்டா லேட்டா ஆகும் மூளை. ஓகேவா? இதுதான் Brain detaxs, மூளை கழிவு ஏற்பட காரணம். புரிஞ்சா? Okay, thank you.